9ஆம் நூற்றாண்டிலே வாழ்ந்த மாணிக்க வாசகர் தான் பாடிய திருவாசகத்தில் திரு அண்டை பகுதியில் ஒரு கருத்தை சொல்கிறார். பிரபஞ்சம் உருண்டையாகத்தான் பிறந்துள்ளது. அதிலே 101 கோடிக்கும் அதிகமான கிரகங்களும் விண்மீன்களும் பூமிகளும் சூரியன்களும் சந்திரன்களும் இறைந்து கிடக்கின்றன. அவை ஒன்றிற்கும் ஒன்று தம் ஒளியால் எழில் கொடுக்கின்றன. சூரியனின் துல்லியமான அணுக்கதிர்கள் தாக்குவதால் ஒளியற்ற கிரகங்கள் கூட சிறியதாக மின்னுகின்றன. மாணிக்க வாசகர் எந்த தொலைநோக்கு கருவியை கொண்டு இதை பார்த்தார்? ரேடாரின் உபயோகம் அறியப்பட முன்னரே தெரிவிக்கப்பட்ட செய்தி அல்லவா இது? அதுவும் பூமி உட்பட எல்லா கிரகமுமே உருண்டை என்று மாணிக்கவாசகர் சொல்லிவிட்டார். அவை ஒன்றை ஆதாரமாக கொண்டுள்ளன என்பது ஈர்ப்பு விசையைத்தான் காட்டுகிறது. அது மட்டுமா, 100 கோடிக்கும் மேலே விண்வெளியில் கோள்கள் சிதறி கிடக்கின்றன என்று அவர் சொல்லி எத்தனை நூற்றாண்டுகளுக்கு பின் அது உண்மைதான் என்கிறது இன்றைய விஞ்ஞானம். திருக்குறளிலே ஒரு வானியல் விடயம் பேசப்படுகின்றது. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும். இது ஒன்றும் பெரிய விடயம் அல்ல. வானுலகம் என்று ஒன்று இருக்கின்றது என்பது பலரின் நம்பிக்கைக்கு உரிய விடயம். அது உலகமாகவோ அல்லது கிரகமாகவோ இருந்துவிட்டு போகட்டும். ஆனால் நான் எனது என்ற செருக்கை விட்டவர்கள் வானுக்கும் உயர்ந்த உலகம் போவார்கள் என்கிறாரே திருவள்ளுவர். அது எந்த உலகம்? வான் உலகத்திற்கு உயர்ந்த உலகம் என்றால் எப்படி பொருள் கொள்வது? பூமியிலிருந்து அடுத்த கிரகம் தொலைவானது, அதிலிருந்து தொலைவான உலகம் என்றுதானே பொருள். இஸ்ரோவுக்கும் முன்னரே வள்ளுவருக்கு வானியல் அறிவு இருந்திருக்கிறது. அதற்கான தூர வேறுபாடும் தெரிந்திருக்கிறது. இதுபோல வேறு கிரகத்தவர்கள் வந்து சென்றது பற்றி சிலப்பதிகாரத்திலும் ஒரு குறிப்பு உண்டு. ஒரு மார்பை இழந்தவளாக வேங்கை மர நிழலிலே நின்ற பத்தினி ஒருத்திக்கு தேவ அரசனுக்கு வேண்டிய சிலர் வந்து அவள் காதல் கணவனையும் காட்டி அவளையும் அழைத்து கொண்டு எங்கள் கண்காண விண்ணிலே போனார்கள். இது மிகவும் ஆச்சரியமானது. இது இளங்கோவடிகளுக்கு மலைக்குறவர் சொன்ன செய்தி. இதை இலக்கியம் என்று நோக்காது அறிவியல் உணர்வோடு பார்த்தால் வேற்று கிரகத்தவர்களால் ஒரு மானுட பெண் அழைத்து செல்லப்பட்டாள். இது பறக்கும் தட்டு விவகாரத்துடன் சம்பந்தப்பட்டதாகவே தெரிகின்றது. இவ்வாறாக பரந்து பட்ட வானியல் அறிவு நிரம்ப இருந்தும் தமிழர்கள் பிரகாசிக்கவில்லை, பிரகாசிக்க வேண்டும் என்ற அக்கறையும் படவில்லை. ஆனாலும் நாசா போன்ற அமைப்புகள் ஏதோ ஒரு காரணத்துக்காக தமது விண்வெளி ஊடகங்களில் தமிழையும் எழுதி அனுப்புகிறார்கள் என்று எங்கேயோ படித்ததாக ஞாபகம். அது உண்மையாக இருந்தால் அதன் மூலம் ஏதாவது ஆதாயம் கிடைத்தாலும் அதன் அறுவடையில் சங்க தமிழரின் பங்கும் இருக்கத்தான் செய்யும். இது முழு தமிழ் இனத்திற்கும் பெருமை தேடித்தரவும் கூடும். அப்போது நிச்சயம் ஒரு நாள் சங்க இலக்கியங்கள் அனைத்தும் விஞ்ஞானிகளால் தேடி படிக்கப்படும் என்பது நிதர்சனமான உண்மை. இதுபோல மேலும் பல தமிழர்கள் சார்ந்த அறிவியல் விடயங்களை தெரிந்து கொள்ள bioscope சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.